இகாமத் சொல்லப்பட்டால் சுன்னத்தான தொழுகை தொழக்கூடியவர் தன் தொழுகையை தொடருவதா அல்லது நிறுத்துவதா? ஏனென்றால் அதிகமான பள்ளிகளில் இகாமத்துக்கு முந்தி ஒருவர் சுன்னத்து தொழுவதற்காக தக்பீர் கட்டினால் அந்த இகாமத்தை இமாம் ஜமாத்தை முடிக்கும் அந்த அந்த அவருடைய தொழுகையை முடிக்கும் வரை அவர் இமாமோடு வந்து சேராமல் அவர் தொழுது கொண்டே இருப்பார். முடித்ததுக்கு பின்னால் தான் இமாமோட வந்து சேருகிறார். இதை நாம் காண்கிறோம். இந்த நடைமுறை பிழையானது என்பதற்காக இப்போது நாங்கள் அது தொடர்பாக வந்த செய்தியை பார்ப்போம். முஸ்லிம் கிரந்தத்தில் வரக்கூடிய ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், தொழுகைக்கு இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் எந்த தொழுகையுமே கிடையாது கடமையாக்கப்பட்ட தொழுகையை தவிர. இதில் வரக்கூடிய வார்த்தை ஃபலா சலாத்த இல்லல் மக்தூபா. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்ல போது என்ன சொல்றோம்? லா இலாஹ, எந்த ஒரு வணங்குவதற்கு தகுதியானவனுமே இல்லை என்று முதல் சொல்லிவிட்டு அல்லாவை தவிர என்று சொல்ல மாதிரியான ஒரு வார்த்தை தான் இதற்கும் வந்திருக்கிறது. ஃபலா சலாத்த, எந்த தொழுகையுமே கிடையாது கடமையாக்கப்பட்ட தொழுகையை தவிர. அப்ப கடமையான தொழுகை என்றால் என்ன? ஒன்று அந்த நேரத்து தொழுகை, அல்லது அதற்கு முந்தைய வக்து தொழுகையை ஒருவர் மறந்து விட்டார். மகரிபுக்கு இகாமத் சொல்லப்படுகிறது, ஒருவருக்கு அசர் தொழ மறந்து விட்டது. இந்த வேளையில் அவர் நினைவு வந்தது மகரிபுடைய நேரத்தில் தான். மகரிபுடைய நேரத்தில் நினைவு வந்ததால் அவர் அசரை தக்பீர் கட்டி தொழுகிறார். இப்ப இவருடைய தொழுகை என்ன? கடமையான தொழுகை. இவர் என்ன செய்யணும்? அதை கண்டினியூ பண்ண வேண்டியதுதான். ஏன்? அது கடமையான தொழுகை. அதை தொழுது முடித்து விட்டு பின்னர் மகரிபுடைய கடமையான தொழுகையை தொழுவார். இதுதான் நபி வழியாக இருக்கிறது. இப்போது நாங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த இதுக்கு விளக்கமாக நடந்த ஒரு விடயத்தை எடுத்து பார்ப்போம். இது புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். மாலிக் பினு புஹைனா என்கிறவர் அறிவிக்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள் ஒரு மனிதனை, இகாமத் சொல்லப்பட்டு விட்டது, இரண்டு ரக்காத் தொழுது கொண்டிருக்கிறார். இகாமத் சொல்லப்பட்டு விட்டது, அவர் தொழுது கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும் மக்கள் அவரை வளைந்து கொண்டார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்டார்கள், அது சுபஹ் தொழுகையாக இருந்தது. அசுபஹ் அர்பஅன், என்ன சுபஹை நாலு ரக்காத்தா தொழுதீர்களா?
இகாமத் சொல்லப்பட்டால் அதற்கு பின் அவர் தொழுகிற அந்த தொழுகை சுன்னத்து தொழுகை, அதை அப்படியே தொழுத மாதிரியாக அவர் தொடர்ந்து அதை முடித்துவிட்டு மீண்டும் அவர் இமாமோடு வந்து சேர்ந்ததால் நபிகளார் அதை எப்படி கருதுகிறார்கள்? நான்கு ரக்காத்து தொழுகை, நான்கு ரக்காத்து தொழுகையிலா என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். இது தெளிவாக புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி. இந்த செய்தி முஸ்லிம் கிரந்தத்தில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மனிதனை கடந்து செல்கிறார்கள், அவர் தொழுது கொண்டிருக்கிறார். அது சுபஹ் தொழுகைக்கு அப்போது இகாமத் சொல்லப்பட்டு பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஒரு விடயத்தை சொன்னார்கள். நாங்கள் தொழுது முடித்ததும் அவரை சூழ்ந்து கொண்டோம். அவரிடத்தில் கேட்டோம், என்னப்பா உனக்கு ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் என்று கேட்டோம். அப்போது எனக்கு சொன்னார்கள், யூசிக்கு ஐ சல்லி அஹதுக்கும் சுபஹ அர்பான், உங்களில் ஒருவர் சுபஹ் தொழுகையை நாளாக தொழ பார்க்கிறார் என்று சொன்னார்கள். அப்ப மகரிபுடைய சுன்னத்தை தொழுகிறோம், அல்லது அசருக்கு முந்தி தொழுகிறோம், அல்லது லோருக்கு முந்தி சுன்னத் தொழுகிறோம். தொழுதுக்கு இருந்த நாம் இக்காமத் சொல்லப்படுகிறது. இப்ப என்ன செய்யணும்? அந்த ரெண்டோடு அதை அப்படியே முடிச்சு விட்டு நாங்கள் இமாமோடு வந்து சேர்ந்தால் நாலு ரக்காத்து தொழுகை லோகத்துடைய தொழுகையா இருப்பதால் மொத்தம் அது எத்தனை ரக்காத்தை பேத்திரும்? ஆறு ரக்காத்தை பேத்திரும். இவ்வளவு தெளிவாக வந்திருக்கிறது. அதனால் என்ன செய்ய வேண்டும்? இகாமத் சொல்லப்பட்டு விட்டதா? நபிகளார் சொன்னால் எந்த தொழுகையுமே கிடையாது. உடனே அவர் விட வேண்டியதான் சுன்னத் தொழுகை. சுன்னத்து தொழுகையை விட்டு விட்டு அவர் இமாமோடு சேர வேண்டும். சிலர் சொல்வார்கள், அவர் அந்த சுன்னத்து தொழுகையை பின்னர் அவர் தொழ வேண்டும், அவர் விட்டதால் என்று சொல்வார்கள். அப்படி அவருக்கு தொழ வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. அவர் விரும்பினால் தொழலாம், விரும்பினால் தொழாமல் இருக்கலாம். அது ஏனென்றால் முந்தைய சுன்னத்து தப்பினால் பிந்தி அவர் என்ன செய்து கொள்ளலாம், அதை தொழுது கொள்ளலாம். அதுக்கு வேறு ஆதாரங்கள் இருக்கிறது. எனவே மிக அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, நாங்கள் சுன்னத் தொழுகை தொழுது கொண்டிருக்கிற போது இகாமத் சொல்லப்பட்டு விட்டால் தொழுகையை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அந்த இகாமத்தோடு நாங்கள் அதற்குரிய பர்லான தொழுகையோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொரு அறிவிப்பிலே வருகிறது, அதுவும் முஸ்லிமில் தான் வருகிறது. நபிகளார் அந்த மனிதத்தில் கேட்டார்கள், எப்படியாம், இன்னாரே இந்த இரண்டு தொழுகையில் எதை கணக்கெடுப்பது? எங்களோடு நீ தொழுததையா, இகாமத்துக்கு பின் எங்களோடு தொழுததையா, அல்ல நீ தனியாக தொழுததையா?
இகாமத் சொல்லப்பட்டால் நீ தனியாக இங்க சுன்னத்து தொழுதத்தாலே என்ன நடக்கிறது? ஆ? அதுக்கு பின் தொழ இயலாது. எனவே அதை கணக்கெடுப்பதா அல்ல எங்களோடு தொழுவதா? எங்களோடு தொழுகிறது தான் தொழ வேண்டியதன் அவசியம். இகாமத் சொல்லப்பட்டால் எனவே அவர் வந்துவிட வேண்டும் என்கிறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு தெளிவாக ஹதீஸ் வந்திருந்தும், இதான் ஆச்சரியம், இவ்வளவு தெளிவாக ஹதீஸ் வந்திருந்தும் அதிகமான பள்ளிகளில் இந்த தவறு நடக்கிறது. சில தௌஹீத் பள்ளிகளிலும் இந்த ஹதீஸ்களை பார்க்காததால் அங்குள்ள மௌலவிமார்கள் அவசரமாக தீர்ப்பை கொடுத்துருவார்கள். ஒரு ஹதீஸ் நபிகளாரால் சொல்லப்பட்டால் அந்த ஹதீஸுக்கு விளக்கமாக மேலும் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். சொல்லால் செயலால் பார்க்க வேண்டும். ஆனால் பார்ப்பதில்லை. மத்ரஸாவில் படிக்கின்ற சில ஃபிக்ஹ் கிதாபுகள் அல்லது சிறிய சில ஹதீஸ்கள், அந்த சில ஹதீஸ்களை வைத்து பள்ளிவாசலில் உடனே இமாமத்துக்கு சேருகிறார்கள். அதை வைத்து அவர்கள் தங்களுடைய தொழுகைகளை ஆக்கிக் கொள்கிறார்கள். அதற்கப்பால் தீர்ப்பும் கொடுக்கிறார்கள். அதுதான் ஆகப்பெரிய முசீபத். அல்லாஹ் எங்களை காப்பாற்ற.